ஹாய் ஃபாத்திமா சிஸ்டர், வாங்க வணக்கம். குட் மார்னிங் அக்கா, சாப்பிட்டீங்களா? வெரி குட் மார்னிங் சிஸ்டர், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னடா கார்த்திகா, என் உயிர் தங்கச்சி ஒன்றுமே பேச மாட்டா. என்னது? ஓருமே பே யாருமே பேச மாட்றாங்க பாரு, அண்ணா மேல கோவமா என்ன? யாரு பேசல? என்ன ஆச்சு தேவாண்ணா? ஏன்க்கா வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கு? ஒன்றும் இல்லை ஃபாத்திமா சிஸ். தேவாண்ணா குட் மார்னிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம ஃபாத்திமா சிஸ். ஜெகன் சகோ இனிய காலை வணக்கம். ஹாய் சுமன் சகோ, வாங்க வணக்கம். இனிய காலை வணக்கம். ஒன்றும் இல்லைன்னு சொல்லும்போதே தெரியுதக்கா. நிஜமா ஒன்றும் இல்லைம்மா, சும்மா லைட்டாக தலைவலி.
குட் மார்னிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம சுமன் சகோ. Very good morning. Third like done. Thank you so much. Like போட மறந்துடாதீங்க. மேலே ரைட் ஹேண்ட் சைடில் த்ரீ டாட்ஸ் இருக்கும். அந்த டாட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா லைக் சிம்பிள் இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. தலைவலியா? தைலம் போடுங்க. ஆ ஓகே சகோ, போட்டாச்சு. செந்தில் அண்ணா வாங்க. ஹாய் மேடம், இனிய காலை வணக்கம். எந்த ஊர்? நாங்கள் சென்னை சகோ. இனிய காலை வணக்கம் அண்ணா. ஃபீவர் இன்னும் சரியாகலையா? ஃபீவர்லாம் இல்லை, ஃபீவர்லாம் இல்லை சுமன் சகோ. லைட்டாக கோல்டு அண்டு தொண்டை கட்டிகிட்டு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. என்னடா கார்த்திகா தங்கம், எப்படி இருக்க? சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்? குரல் என்ன மாதிரியா இருக்கு? ஸோ எதுவும் இல்லைண்ணா, லைட்டாக தொண்டை கட்டிகிட்டு இருக்கு, தலைவலி. நம்ம வீட்டில் இன்னைக்கு பீன்ஸ் பொரி குழம்பு. மாதவ் பிரகாஷ்.